வியூவர்ஸ், இந்த மஞ்சள் ரோஸை வந்து எனக்கு பறிக்கவே இஷ்டமே இல்லைங்க. ஆனாலும் பறிக்கணும் அப்படிங்கிறதுல தான் பறிச்சுட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? எனக்கு வந்து பூஜா சாய் சிஸ்டர் சொல்லுவாங்க, செடியில் வந்து பூவை செடியிலேருந்து பூவை பார்க்குறதுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. அதே மாதிரி தான் நான் எனக்கும் உண்டு. இந்த ரோஸெல்லாமும் இன்றைக்கி பறிக்கலாம், இந்த ரோஸமும் இன்றைக்கி பறிக்கலாங்கிற முடிவில் தான் வந்தேன். இன்றைக்கி ஒரே ரோஸ் கூட்டங்களாக இருக்காங்க பாருங்கள். இந்த ரோஸ் கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. இப்படி பார்த்தா நல்லா இருக்கா, இப்படி பார்த்தா நல்லா இருக்கா, இப்படி பார்த்தா நல்லா இருக்கா. பறிச்சிடலாம் மீனா, இன்னைக்கு பறிக்க போகிறேன். என்னாச்சு என்னாச்சு? கத்திரி எடுப்போமா? கத்திரியை காணலே, என்ன செய்ய? இருங்க வரேன். கத்திரி அங்கே தான் வச்சுருப்பேன். சரி அப்புறம் பறிக்கலாம், அப்புறம் பாருங்கள். இன்றைக்கி வந்து செம்பருத்தியும் இருக்காங்க. செம்பருத்தி எப்படி டக்குன்னு வந்துட்டாங்க பாருங்க. இவங்களை பாருங்க வியூவர்ஸ், செம்பருத்தியை பாருங்க வியூவர்ஸ். ஒரு கொடியில் இரு மலர்கள் போக மூன்று மலர்கள் இருக்கிறார்கள். இருங்க இருங்க இருங்க, உங்களுக்கு பறிச்சு காமிக்கிறேன். இந்த ஒன்னாச்சா, இந்த ஒன்னாச்சா, இந்த ஒன்னாச்சா. எப்படி வியூவர்ஸ் இருக்கு, எப்படி இருக்கு? அப்புறம் பாருங்க, ரெட் பீன்ஸ் கொத்தா இருக்காங்க பாருங்க. அவங்களையும் பறிச்சாச்சு. முருங்கை மரம், ஐயோ சாரி, முருங்கை மரத்தை பாருங்க. பூமி மண் எல்லாத்துக்கும் போட்டாச்சு. இவங்களும் வர ஆரம்பிச்சாச்சு. வெயில் வந்துருச்சுங்க, வெயில் வந்துருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் ரோஸ் இருந்தாங்களா, சரி பறிக்கலாம். நம்ம தேடும் போது கத்திரி கிடைக்காது. ஏன்னா நான் வந்து என்ன செய்வேன்னா, அங்கங்கே இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள் கட்டர். இதில் தான் பூமி மண்ணை போட்டாச்சுங்க. போன வீடியோவில் சொல்லியிருக்கேன் அந்த பூமி மண்ணை பற்றி, அதையும் போய் பாருங்கள். வியூவர்ஸ் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல போகிறேன். இந்த பாருங்கள், இங்கே ஒரு செம்பருத்தியா, அங்கே ஒரு செம்பருத்தி பாருங்கள். மொட்டுக்கள் பாருங்கள், பார்த்தீங்களா? இவங்க என்ன மலர்ந்துருவாங்க. செல்லங்களா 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 செல்லங்களா. நான் வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். என்ன பாருங்கள், கோழி கொண்டை கொண்டு வச்சேன் இல்லையாங்க, அங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக வந்துடுது பார்த்தீங்களா? பாருங்கள், நம்ம சுண்டைக்காயும் கொண்டு வந்து வச்சேன் இல்லையா, ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், அதுவும் நல்லா வந்துட்டாங்க.
தக்காளி செடி கூட நல்லா வந்திருக்காங்க. எனக்கு நான் வந்து இப்போது இந்த ஜாதி மல்லியெல்லாம் பூத்துருக்காங்க, அதையும் பறிச்சுன்னு தான் போவேன். நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல போகிறேன். எனக்கு வந்து ரொம்ப பெரிய பெரிய மரமெல்லாம் வைக்கணுங்களா ஆசை கிடையாதுங்க. ஏன்னா பூஜைக்காக நான் பூச்செடி வளர்க்குறேன், அவ்வளோதான். எனக்கு பெரிய மரமோ அதில் காய்கள், ஆனால் காய்கறி செடியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான். நன்றி, வணக்கம்.